om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது செய்வதற்காக ஒரு முறை இரண்டு முறை அல்ல, இதுக்கு முன்னால் 5 முறை இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை அலட்சியப்படுத்துகிற, இல்லை ஏதாவது கவலையிலிருந்து என்னை கடந்து போயிடுற. இப்படிதான் நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளையெல்லாம் தவற விட்டுட்டு இப்போது உன் வாழ்க்கையில் துன்பங்களை சந்தித்து தவிச்சுக்கிட்டு இருக்க. இனிமேலும் நீ கஷ்டப்படக்கூடாது, உன்னை கவலைப்பட விடக்கூடாதுன்னு தான் நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து நீ பெற வேண்டிய வாழ்க்கையையும் உன் கைகளில் தருவதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. உன்னுடைய இந்த வாழ்க்கையை இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில சமாளிக்கிறதும் தாண்டி வர்றதும் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் உன்னை போல உன் வாழ்க்கையை இதைவிட சிறப்பாக யாருமே வாழ முடியாதுங்கிறது தான் உண்மை. நீ சாதிக்கணுங்கிறதுக்காக தனியாக எதுவும் பெருசாக செய்யணுன்ற அவசியம் இல்லை. உன்னுடைய இந்த வாழ்க்கையை நீ ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக நகர்த்திக்கிட்டு போகிறதே கூட மிகப்பெரிய சாதனை தான். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கையை உனக்கு இஷ்டமான வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதுமே யாரையுமே நல்லவங்கன்னு முழுசாக நம்புறதோ அல்லது கண்மூடித்தனமாக அவர்கள் செய்வதையெல்லாம் சரின்னு ஏற்றுக்கிறதோ வேணாம். ஏன்னா எல்லாருமே இங்கே சூழ்நிலைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்றாற் போல எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. நீ பொறுமையாக இருந்தினா உன் வாழ்க்கையில் உன்னால் பெருமையாக வாழ முடியும். வார்த்தையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி எப்போவுமே பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. கோபத்தில் ஏழையாகவும் அன்பை அள்ளி கொடுக்கும் பணக்காரனாகவும் இருந்தீனா அனைத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். இப்போது நீ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைகளிலும் உன்னுடைய கடமைகளிலும் யாராவது உன்னை குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சாத்திக்கிட்டும் உன் மனசை காயப்படுத்துகிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. அதற்கு பதிலாக யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையா நேர்மையா உன்னுடைய வேலைகளை சரியாக செஞ்சுக்கிட்டு வா. உனக்கான எல்லாத்தையும் செய்கிறதுக்கு இந்த murugan நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லா விஷயங்களையும் என் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை நீ எப்போது தேடி போறியோ அப்போதுதான் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமான் நீ மனசு வருத்தப்படுற எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஆனால் எதுவாக இருந்தாலும் உடனே நடக்கணும்னு மட்டும் நினைக்காத.
தாமதமானாலும் நிச்சயமாக தர்மமே ஜெயிக்கும். உனக்கான நீதியும் நேர்மையும் நியாயமும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். துணைங்கிறது உன் கூட நிற்கிறவங்க கிடையாது. உனக்காக வாழ்க்கை முழுவதும் நீ தவறு செஞ்சாலும் அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்காம உனக்கு ஆதரவாக இருந்து உன்னை வழி நடத்தி உன் தவறுகளை சுட்டி காட்டும் மனிதர்கள்தான் உண்மையான துணையாக இருக்க முடியும். நீ என்னதான் வேணாம் வேணாம்னு வம்புலேருந்து ஒதுங்கி போனாலும் உன்னை மீண்டும் மீண்டும் வந்து நலம் விசாரிக்க செய்வதுதான் இந்த கவலையோட வேலையா இருக்கு. இந்த கவலை உன்னை சும்மா விடாம எப்படியாவது ஆக்கிரமிச்சு உன்னை கஷ்டப்படுத்துவதையே அதன் வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கா. வருந்தாதே, உன்னை படைச்ச இந்த murugan நான் சொல்கிறேன், நிச்சயம் நீ நல்லா இருப்ப. உன் தன்மானம் ஒருபோதும் தோக்காது. உன் அவமரியாதை செய்தவர்கள் முன்பாகவே உன்னை வாழ வச்சு காட்டுவேன் என் செல்வமே. யாராவது உன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுனாங்க, சிரித்து பேசுனாங்கன்னா உடனே அவங்கள முழுசாக நம்பி உன்னை பற்றின எல்லாத்தையும் உளறி கொட்டிடுற. கொஞ்சம் பாசம் காட்டிட்டா பதிலுக்கு பல மடங்கு பாசம் காட்டி அடுத்தவரிடம் ஏமாந்து போகிறதே உனக்கு பழக்கமாக ஆகிடுச்சு தானே. யார் என்னன்னு கூட தெரியாமல் கண்மூடித்தனமாக எல்லாரையும் நம்புற. ஆறுதல்ங்கிற பேரில் உன் வீட்டு ரகசியத்தையெல்லாம் அடுத்தவங்களுக்கிட்ட சொல்லிடுற. ஆறுதல் தேடணும்னா இந்த ஆறுமுகனை நம்பி வரணுமே தவிர மனிதர்களை தேடி போய் ஆறுதல் கேட்டு போகாதே. ஏன்னா நீ ஆறுதலுக்காக சொல்லும்போது, மன வருத்தத்தை பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக உன் கஷ்டத்தை சொல்லும்போது சரி சரின்னு கேட்டுக்கிட்டு அந்த பச்சோந்திகள் உன் ரகசியத்தை அடுத்தவங்க கிட்ட கதையாக சொல்லி உலகம் முழுவதும் பரப்பிடுவாங்க. அதனால தான் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய விஷயத்தையும் உன் வாழ்க்கை ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்கிறேன். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன்னுடைய முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வாங்கன்னு நீ யாரையும் நம்பி விடாதே. யார் எப்படி நல்லவனா கெட்டவனான்ற யோசனையெல்லாம் உனக்கு வேண்டாம். நீ எல்லார்கிட்டையும் நல்லவனா இருந்தீனா இந்த உலகமே உன்னை கோமாளி ஆக்கிட்டு தான் மறுவேளை பார்ப்பாங்க. நீ நல்லவனா கெட்டவனான்றது உன் மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். அடுத்தவனுக்கு தெரிஞ்சா உன்னை ஏமாளியாவும் கோமாளியாவும் மாத்திடுவாங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. வசதியான வாழ்க்கைங்கிறது ஆடி காரும் ஆறு மாடி கட்டிடமோ கிடையாது. ஒவ்வொரு மாதமும் கடைசி தேதி வரைக்கும் உன் கையில் காசு இருக்கிறதும் யாரிடமும் கையேந்தாமல் நிற்கும் நிலைதான் இன்னைக்கு வசதியான வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. எப்போதுமே செலவு செஞ்சுட்டு மிச்ச காசை சேர்த்து வைக்கலாம்னு நினைக்காம முதல்ல தேவைக்கு செலவு செய்கிறத ரெண்டாவதாக வச்சுக்கிட்டு முத வேலையாக சேமிப்புக்காக காசை எடுத்து வை. அப்படி செய்ய ஆரம்பிச்சின்னா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிடலாம். பணம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துக்கு நீ யாருன்னே தெரிவ.
பணம் இல்லாட்டி நீ யாருங்கிறத யாருக்குமே தெரியப்படுத்தவே முடியாம போயிடும் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு உழைப்பையும் உன்னுடைய எல்லா திறமைகளையும் நீ செலவாக மாற்றி சேமிப்பாக ஆக்கு. அதாவது உன்னுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் வருமானம் வரும்படி செஞ்சு அதை நல்லா சேர்த்து வை. தேவைக்காக மட்டுமே செலவு செஞ்சுக்கிட்டு சிக்கனமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா நீ நினச்சதை விட நல்ல நிலைமைக்கு உன்னால் வர முடியும். உன் வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிற, எதுக்கு ஆசைப்படுறன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டனா அதன்படியே அழகான அற்புதமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரதான் போகிறேன். ஆத்திரத்திலேயே பேசினாலும் 1000 முறை யோசிச்சு பேசு. ஏன்னா தண்ணியை வெளியே கொட்டிட்டாலும் அள்ள முடியாது, கோபத்தில் வார்த்தையை கொட்டிட்டாலும் மறுபடியும் எடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாதான் அது அழகாக இருக்கும். இந்த முருகனை நன்றாக உற்றுப்பார். என்னுடைய முக மலர்ச்சியை போலவே உன் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை கொடுத்து உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன் வேண்டுதல்களையெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்ய போறேன். புன்னகையை எப்போதும் உன் முகத்தில் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிற நானு எப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுப்பேன்? நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கான வரமாக உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு என் முகத்தை பார்த்தீனா நான் நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். நீ பக்தியோடு என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக உன் துன்பத்தை போக்குவதற்காக நான் ஓடோடி வருவேன். அது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நீ செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். சத்தியமாக இந்த பழனி முருகனின் வாக்கை நீ முழுமையாக நம்பலாம் என் செல்வமே. உன் நல்ல மனசுக்கு இந்த உலகம் நல்லதாகவும், கெட்டது செய்யக்கூடிய கெட்ட மனிதர்களுக்கு இந்த உலகம் கெட்டதாகவும் தெரியும். உனக்கு உலகம் நல்லதாக தானே இருக்கு, அப்புறம் என்ன? நல்ல விஷயங்களையே யோசிச்சு நல்ல செயல்களையே செஞ்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கு துணையாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உனக்கு விதியில் சதி இருந்தாலும் அல்லது யாராவது உனக்கு எதிராக சதி வேலை செஞ்சாலும் அத்தனையையும் மாற்றி அமைச்சு உன் கூடவே இருக்க போறேன். சோதனைகள் வந்தா அதை என்கிட்ட வந்து சொல்லாத. நான் எவ்வளவு பெரிய ஆள், வலிமையானவே, உன்னுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய சக்தி படைச்சவேன்றத அந்த சோதனையிடம் போய் சொன்னீனா கேட்ட மாத்திரத்திலேயே அது காணாம மறைஞ்சு போயிடும். உனக்கு உன் வாழ்க்கையில நீ படிச்சு கற்றுக்கிட்ட விஷயங்களை விட உன் கூட இருக்கக்கூடிய நடிக்கக்கூடிய சில பேர் கற்றுக் கொடுத்த பாடம்தான் அருமையானது.
ஏன்னா வாழ்க்கை பாடத்தை சும்மா படித்து மட்டும் தெரிஞ்சுக்க முடியாது, வாழ்ந்து தான் தெரிஞ்சுக்கணும். உன் கூட இருக்கிறவங்க செயலை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். என்னதான் வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரித்து வாழ்ந்தாலும் ஒவ்வொரு எட்டுக்குள்ளேயும் ஒரு ஏழரை இருப்பது போல தான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கிற ஏழரை நாட்டு சனி விஷயங்களை எல்லாம் இந்த murugan சரி செய்ய போகிறேன். என்னையே நம்பி இருக்கிற உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக காப்பாற்றுவேன். என் அன்பு பிள்ளையே, ரெண்டு பக்கமும் கத்தி கூர்மையாக இருந்தால் அதை கையாளுவது கஷ்டம்தானே. அதே போல் உன் கூடவே இருக்கிற சில மனிதர்கள் உன் பக்கமும் சாயிறாங்க, உன் எதிரி பக்கமும் சாயிறாங்க. ரெண்டு பக்கமுமே பேசக்கூடிய, ரெண்டு பக்கமுமே சேரக்கூடிய மனிதர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு. உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களை நீ அறிந்திருந்தாலும் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய மனசு வேணும். அந்த மனசு தான் இப்போது உன்னை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டுட்டு போக போகுது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரமே நீ முன்னேற்றமான வாழ்க்கையை சந்தோஷமாக சிறப்பாக வாழப்போற. உனக்கு உறுதுணையாக நான் இருந்து ஊக்கத்தை அளிப்பேன் என் செல்வமே. ஓ முருகா.